வணக்கம். இன்னைக்கு வீடியோல 12 ராசிக்குமே ஒரு பொதுவான யோகம். இறைவன் கிட்ட நம்ம எத்தனையோ பிரார்த்தனை வச்சு இறைவன் கிட்ட இருந்து நம்ம எத்தனையோ பெற்றிருக்கிறோம். இறைவனுக்கு நம்ம நேரடியாக நெய்வேத்தியத்தையோ நேரடியாக பிரசாதங்களையோ கொடுத்து அதை இறைவன் மனதார ஏத்துக்கிற நாள் அப்படின்னு ஒரு நாள் இருக்கா அப்படின்னா ஆம், இருக்கு. அந்த நாளை பத்தியும் அந்த நாள்ல எதையெல்லாம் நம்ம செய்யலாம், என்ன யோகம் உள்ள நாள் தான் இது அப்படின்னு பார்க்க போறோம். எந்த ராசிக்கும் பிரிச்சு இதுக்கு பலன் பார்க்க வேண்டியதில்லை. 12 ராசிக்குமே நீங்க கொடுக்கறத இறைவன் நேரடியாக வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு உன்னதமான நாள், அதிசக்தி வாய்ந்த நாள். இறைவன் சந்தோஷமாக மனதார நீங்க கேட்டதை கொடுத்துட்டு செல்லக்கூடிய ஒரு அருமையான நாள். இதுதான் இந்த வீடியோல பார்க்க போற முழு விஷயமுமே. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணீங்கன்னா மற்ற அனைத்து நபர்களுக்குமே யூடியூப் தன்னோட ஃபார்முலா படி காமிக்கும். இந்த வீடியோ நிறைய பேருக்கு போய் சேரணும் நீங்க விரும்புனீங்கன்னா ஷேர் பட்டன்ல போய் ஷேர் ஆப்ஷனை பயன்படுத்தி நீங்க உங்க நண்பர்கள், உறவுக்காரங்க எல்லாருக்குமே ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், வாட்ஸ்அப் இது எல்லாத்துலயுமே இந்த லிங்கை நீங்க ஷேர் பண்ணலாம். இந்த யோகத்திற்கு பெயர் ஸ்ரீ மகாதேவர் யோக பைரவாஷ்டமி நாள். இந்த நாள் அப்படிங்கிறது மகாதேவர்னா எம்பெருமான் ஈசன், சிவபெருமான் தன்னுடைய கைகளாலேயே பக்தர்களிடமிருந்து அவர்கள் கொடுக்கக்கூடியதை பெற்று செல்லக்கூடிய ஒரு உன்னதமான நாள் தான் இந்த நாள். இந்த நாள் பைரவர் பிறந்த நாளாக சொல்லப்படுவதும் உண்டு. பைரவர் அவதரித்த நாளாகவும் இந்த நாள் உண்டு. இது என்னைக்குன்னா வர நவம்பர் 23ஆம் தேதி, அதாவது கார்த்திகை மாசம் 8ஆம் தேதி சனிக்கிழமை தான் இந்த பைரவாஷ்டமியும் இந்த ஸ்ரீ மகாதேவர் யோக பைரவாஷ்டமியும் சேர்ந்து வரக்கூடிய நாள். பைரவர் என்பவர் செவ்வாயின் அம்சம். பைரவர் என்பவர் சிவபெருமானின் பாதுகாவலர், படை தளபதி, சேனாதிபதி, மந்திரி இப்படி சொல்லலாம். அப்படிப்பட்ட சிவபெருமான் கோவில்கள்ல நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. கோவில்களில் கடைசியாக நடை சாத்துவதற்கு முன்னதாக பைரவருக்கு பூஜை நடைபெற்று கோவிலின் சாவியை பைரவரிடம் ஒப்படைப்பது மரபு. அப்படிப்பட்ட சிவபெருமானின் பொருட்களை, சிவபெருமானின் சொத்துக்களை, சிவபெருமானின் பரிவாரங்களை பாதுகாக்கும் அதி உன்னதமான சக்தி வாய்ந்த மதிப்பு வாய்ந்த சேவையை செய்யக்கூடிய பைரவர் பிறந்த நாளில் உங்களுக்கும் இழந்த சொத்துக்களை, இழந்த பணத்தை, பொருளாதாரத்தை, இழந்த பெயரை, புகழை, சமுதாயத்தில் இருக்கும் அந்தஸ்தை, இழந்ததை எல்லாவற்றையும் மீட்டு தருவதற்கு பைரவரும் சிவபெருமானும் ஒரே நேரத்தில் உங்களுக்கு அனுகிரகம் செய்ய நேரில் வருவதாக ஐதீகம். எப்படி கேரளாவில் ஓணம் பண்டிகையின் போது மகாபலி சக்கரவர்த்தி ஒவ்வொருவர் வீட்டிற்கும் வருவது போல இந்த நாளில் எல்லாரும் கொடுக்கக்கூடிய பொருட்களையும் பிரசாதங்களையும் நைவேத்தியங்களையும் நீங்கள் கொடுக்கக்கூடிய அனைத்தையும் இறைவன் தன் கையால் பெற்று செல்வதாக ஐதீகம். மகாதேவர் என்பது சிவபெருமான்கும் பொழுது இந்த மகாதேவர் பைரவாஷ்டமி என்பது பைரவரின் ரூபத்தில் சிவன் காட்சி தருவார். நிறைய கோவில்களில் சிவபெருமானின் ஆபரணங்களை பைரவருக்கு சூட்டி அந்த பைரவருக்கு சாத்தி அதன் வழியாக காட்சி தர செய்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான நாள் தான் இந்த நாள். இந்த நாளில் இறைவனை நோக்கி நீங்கள் ஒரு படி எடுத்து ஆலயத்திற்கு வைத்தால் இறைவன் உங்களை நோக்கி 1000 படி எடுத்து வைத்து வருவார். அப்ப உங்க கையால் இறைவனுக்கு எதையும் சமர்ப்பிக்கும் ஒரு யோக நாள். இறைவன் நேரடியாக வந்து பெற்றுக்கொள்வார். இந்த நாளில் பைரவர் என்பது செவ்வாயின் அம்சமாக இருப்பதால் உங்களுக்கு இடம் சார்ந்த பிரச்சனை இருக்கு, உங்களோட வண்டி வாகனங்கள் மீது வழக்கு இருக்கு, அல்லது தேவையில்லாத ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த விசாரணையால் நீங்க துன்பப்படுத்தப்பட்டிருக்கீங்க, அதற்கு நிவாரணம் வேணும். இடத்தில் சிக்கல் இருக்கு, உங்க சொத்தை ஏமாத்திட்டாங்க, உங்களை ஏமாத்தி பணத்தை பொருளை அபகரிச்சிட்டாங்க, உங்ககிட்ட ஏதாவது ஒரு விலை உயர்ந்த பொருள் வந்து திருடு போயிடுச்சு, திருப்பி கிடைக்கல, உங்களுக்கு இழந்த பெயர் புகழ், குடும்பத்தில் இருக்கவங்க கிட்ட இருந்து மரியாதை இல்லை, குடும்பம் உங்களை புறக்கணிச்சிடுச்சு, நண்பர்கள் மத்தியில் நல்ல பெயர் இல்லை, இதையெல்லாம் மீட்டுக் கொள்ளலாம் இந்த நாள்ல. அதே மாதிரிதான் தொழில்ல கடுமையான போட்டி, வியாபாரத்தில் கடுமையான போட்டி, எதிரிகளின் தொல்லை, நீங்க செய்யற வியாபாரத்தை கெடுக்கணும்னு சில பேர் வேலை செய்வாங்க. அந்த மாதிரி செய்யக்கூடியவர்களிடமிருந்து விடுதலை கிடைக்க அவர்களை கடவுளிடம் நீங்க சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம், அதெல்லாம் கடவுள் பார்த்துக்குவார். நிறைய தொழில் வியாபார ஸ்தலத்துல திருடு அதிகமாக நடக்குது அப்படின்னா அவர்களுக்கெல்லாம் இந்த நாள் மிக விசேஷமான நாள். வேலையில் இருக்கும் மேல் அதிகாரிகளால் தொல்லை, கூட வேலை செய்யறவங்களால அதிகப்படியான டார்ச்சர் இருக்கு, வேலையில நிம்மதி இல்லைன்னா நிம்மதி கிடைக்கும். வேலை தொழில் வியாபாரத்தை குடிக்கக்கூடிய சனி பகவான் தான் பைரவரின் ஆசானாக குருவாக இருப்பதாக சொல்லப்படுவதுண்டு. அப்படிப்பட்ட சனியினால் ஏற்பட்ட தாக்கம் அது மகர ராசிக்கு பாதச்சனியாக இருக்கலாம், கும்ப ராசிக்கு ஜென்மச்சனியாக இருக்கலாம், அல்லது மீன ராசிக்கு விரயச்சனியாக இருக்கலாம். இல்ல எல்லாத்துக்கும் மேல கடக ராசிக்கு கஷ்டத்தையும் கவலையும் அள்ளி தந்துகிட்டு இருக்கிற அஷ்டம சனியாக இருக்கலாம், அர்த்தாஷ்டம சனியா இருக்கலாம், கண்டச்சனியாக இருக்கலாம். இது எல்லாவற்றின் தோஷத்தையும் நீக்க இந்த நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த நாள்ல நடைபெறக்கூடிய ஹோமத்தில் உங்க கையாலேயே ஹோம பொருட்களை போடலாம். அபிஷேகத்தில் உங்க கையாலேயே அபிஷேகம் செய்யலாம். இது மிக மிக விசேஷம். காரணம், என் தோஷத்தை நான் தான் நீக்க முடியும். என் சார்பாக யார் நீக்கினாலும் அதுல மிச்சம் கொஞ்சமாவது இருக்கும். நான் என் கையால் செய்யும் தான தர்மங்கள் வேலை செய்யணும்னு நினைப்போம். அப்ப எதையுமே நம்ம கையால செய்யும் பொழுதே நம்மளுடைய தோஷமும் கஷ்டமும் கவலையும் கண்ணீரும் பிரச்சனையும் வேதனையும் மன உளைச்சல் மன இறுக்கம் நீங்கும்.
இந்த காலகட்டம் உன்னதமான நாள், சிவபெருமானுக்கு மிகவும் உகந்த நாள். எந்த ராசியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கான பிரச்சனை இதுவா இருக்கணும். எட பிரச்சனைனா அந்த பத்திரத்தை எடுத்துட்டு வந்து இந்த ஹோமத்துல வைக்கணும். எனக்கு வியாபாரத்துல பிரச்சனைனா உங்களோட வியாபார ஸ்தலத்தோட பெயரை அல்லது அந்த லைசன்ஸை கொண்டுட்டு வந்து இங்க வைக்கலாம். இல்ல ஏதாவது குடும்ப வாழ்க்கையில சிக்கலா உங்க ஜாதகத்தை கொண்டுட்டு வரலாம். வேற என்ன பிரச்சனையாக இருந்தாலும் உங்க ஜாதகத்தை கொண்டுட்டு வந்து இந்த ஹோமத்துல வச்சு நீங்க கலந்துக்கலாம். இந்த ஹோமத்துக்கு வரும் பொழுது நீங்க எதை வேணாலும் வாங்கிட்டு வரலாம். ஹோமத்துல போடக்கூடிய அந்த ஹோம சமித்துக்களாக இருக்கலாம், அல்லது ஹோமத்தில் போடக்கூடிய பொருட்கள், 108 மூலிகைகள், இல்ல சந்தன மர குச்சி, இல்ல குங்கும மர கட்டைகள், எது வேணாலும் கொண்டுட்டு வரலாம். நீங்க மலர்கள் வாங்கிட்டு வரலாம், வஸ்திரங்கள், வேஷ்டி, துண்டு, புடவை, நெய், சாம்பிராணி, வெள்ளை குங்குளியம் அல்லது குங்குளியத்துல கருப்பு இருக்கு, எது வேணாலும் நீங்க வாங்கிட்டு வரலாம். இல்லைங்க அபிஷேகத்துக்கு வாங்கிட்டு வரலாமா? கண்டிப்பாக அபிஷேகத்துக்கு பால், பன்னீர், திருமஞ்சன பொடி, சந்தனம், மஞ்சள், இது மாதிரி எது வேணாலும் இளநீர் வாங்கிட்டு வரலாம். பழங்கள் வாங்கிட்டு வந்து கலந்துக்கலாம். இறைவனுக்கு வஸ்திரம் வாங்கிட்டு வரலாம். அது சிகப்பு நிற வேஷ்டியா இருக்கலாம், பட்டு வேஷ்டியாக இருக்கலாம். வாங்கிட்டு வந்து இறைவனுக்கு நம்ம சாத்தலாம். மாலை வாங்கிட்டு வரலாம், அரளிப்பூ, உதிரிப்பூ வாங்கிட்டு வரலாம். இந்த மாதிரி எது வேணாலும் வாங்கிட்டு வந்து நம்ம இந்த பூஜையில் கலந்துக்கலாம். நம்ம கையாலேயே இதை இறைவனுக்கு நம்ம சாத்தலாம். ஹோமத்துல நம்மளே பொருட்களை இடலாம். இந்த யாகம் வர 23ஆம் தேதி, அதாவது சனிக்கிழமை, கார்த்திகை மாதம் 8ஆம் தேதி மாலை 4 மணிக்கு நடக்க ஆரம்பித்து 7 மணிக்கு முடியுது. ஒரு அரை மணி நேரம் முன்ன பின்ன இது முடியறதுக்கு வாய்ப்பு உண்டு. உங்க கையாலேயே இது அனைத்தையும் செய்யறதுனால எத்தனை பேர் வரீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஏற்பாடு செய்யணும்னு சொல்றதுனால நீங்க இந்த ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செஞ்சுக்கங்க. முன்பதிவு செஞ்சுட்டு நீங்க ஆலயத்துக்கு வரலாம். சேலம் வழியாக வரக்கூடியவர்களுக்கு 70 கிலோமீட்டர் தொலைவிலையும், கள்ளக்குறிச்சியிலிருந்து வரக்கூடியவர்களுக்கு 30 கிலோமீட்டர் தொலைவிலையும் இந்த ஆலயம் இருக்கு. அதாவது சேலம் டு கள்ளக்குறிச்சி போற சென்னை கடலூர் மெயின் ரோட்ல பைபாஸ்லயே இந்த கோவிலோட பேருந்து நிறுத்தம் இருக்கு. அங்க இருந்து 2 கிலோமீட்டர்ல தான் கோவில் இருக்கு. சேலத்திலிருந்து வரவங்க கடலூர், விழுப்புரம், பாண்டிச்சேரி, சிதம்பரம், சென்னை போற பஸ்ல வரலாம். கள்ளக்குறிச்சி வழியாக வரக்கூடியவர்கள் சேலம், ஈரோடு, கோயம்புத்தூர் இந்த மாதிரி போற பஸ்ல எல்லாமே கேட்டுட்டு நீங்க தலைவாசல்ல இறங்கலாம். தலைவாசல்ங்கிறது ஒரு தாலுகா, அதனால எல்லா பஸ்ஸுமே இங்க நிற்கும். இந்த ஹோமத்தில் நீங்க கலந்துக்கிட்டு பைரவருக்கு உங்க கையாலே அபிஷேகம் செய்து தீபாராதனையை பார்த்து நீங்க பலன் பெறுங்கள். இந்த கோவிலோட பெயர் உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவக்கிரக பைரவர் திருக்கோவில். இந்த கோவில்ல இந்த ஹோமம் மிக சீரும் சிறப்புமாக அனைத்து விதமான மந்திரங்களையும் அனைத்து விதமான ஆவர்த்தியங்களையும் சர்வ சுத்தமாக சொல்லி முழுமையான முறைப்படி ஆகம விதிப்படி இந்த ஹோமம் செய்யப்படும். பூர்ணாகதி நடைபெற்ற பிறகு உடனடியாக பைரவருக்கு உங்கள் கைகளால் அபிஷேகங்கள் எல்லாம் செய்யப்பட்டு அலங்காரம் செய்யப்பட்டு மகாராஜாவாக பைரவர் உங்களுக்கு காட்சி தருவார். அன்னைக்கு பைரவாஷ்டமியாகவும் பைரவரின் பிறந்த நாளாகவும் இருப்பதாலும் ஸ்ரீ மகாதேவர் யோகமுள்ள நாளாக இருப்பதாலும் சிவபெருமானும் பைரவரும் சேர்ந்து ஒரே நேரத்தில் காட்சி தரக்கூடிய இந்த உன்னதமான நாள் உங்கள் அனைத்து சிக்கலையும் நீக்கும். மேஷ ராசியா, ரிஷப ராசியா, மிதுனம் ராசியா, கடக ராசி கஷ்டம்னு நினைக்கிறீங்களா? சிம்மமா, இல்ல கன்னி துலாம் விருச்சிகமா, தனுசு மகரம் கும்பம் மீனமா, நீங்க எந்த ராசியில் இருந்தாலும் சரி, என்ன லக்னத்தில் இருந்தாலும் இந்த நாள் நான் சொன்ன இந்த பிரச்சனைகளை எல்லாம் நீக்கும் நாள். ஒரே ஒரு விஷயம், பைரவரின் ஹோமத்தில் கலந்து கொள்ளணும். இந்த ஹோமம் மிக மிக சக்தி வாய்ந்த ஹோமம். பெரிய அளவில் இந்த ஹோமம் யாரும் செய்யறதில்லை. இந்த ஸ்ரீ மகாதேவர் யோக நாளில், பைரவாஷ்டமி நாளில், பைரவர் பிறந்த நாளில் இந்த ஹோமத்தை செய்வதே சிறப்பு. செய்யறதுக்கு இறைவன் அனுகிரகம் பண்ணினதே பெரிய விஷயம். வாழ்க்கையில கஷ்டம், கவலை, கடனால தொல்லை, என் நகையை ஏமாத்திட்டாங்க, என் சொத்தை ஏமாத்திட்டாங்க, ஜாமீன் போட்டதுக்காக இன்னைக்கு நான் கடனை கட்டுறேன், நம்பி பத்திரம் கொடுத்தேன், ஆனா இப்ப அந்த பத்திரத்தை வந்து அவங்க வச்சுக்கிட்டு தரமாட்டேங்கிறாங்க, அல்லது லோன் போட்டு அவங்க அதை அனுபவிக்கிறாங்க, பத்திரத்தை மீட்டு தரல, என்னை ஏமாத்திட்டாங்க, நண்பரா பழகி நயவஞ்சகமா நடந்துக்கிட்டாங்க, நம்பிக்கை துரோகம் செஞ்சுட்டாங்க, எனக்கு இப்பதான் தெரியுது அவங்க எங்கிட்ட இருக்கிற சொத்துக்காகவும் பணத்துக்காகவும் தான் பழகுனாங்கன்னே அப்படிங்கிறவங்க எல்லாம் இறைவனிடம் முறையிடலாம். இறைவன் நேரடியாக உங்கள் கோரிக்கையை கேட்பார். இந்த நாளில் எந்த விதமான வேலை இருந்தாலும் ஒதுக்கி வச்சுட்டு இந்த ஹோமத்துல கலந்துங்க. ஸ்ரீ மகாதேவர் யோக நாளில், பைரவாஷ்டமி நாளில் கலந்து கொள்வது விசேஷம். இந்த யோக நாள்ல இன்னொரு சிறப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, குருவோட வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரனோட வீட்டில் குருவும் பரிவர்த்தனை பெற்று இருக்கிறார்கள். அப்ப இந்த பரிவர்த்தனை பெற்று இருப்பது விசேஷம். எப்படி அப்படின்னா, குரு என்பவர் பெரிய அளவில் பணம், பண மூட்டை, பண குவியல், கோடிகள் லட்சங்களை குறிக்கக்கூடியவர். சுக்கிரன் என்பவர் குறைவான பணத்தை குறிக்கக்கூடியவர். ஒரு மனிதனுக்கு நிம்மதியான சந்தோஷமான பெயரும் புகழுமோட இருக்கக்கூடிய வாழ்க்கையை, குடும்பத்தில் அமைதியான வாழ்க்கையை, சந்தோஷமான வாழ்க்கையை, கௌரவத்தை, மரியாதையை, சமுதாயத்தில் நல்ல பெயரை, 4 பேர் இருக்க இடத்துல உங்களுக்கு ஒரு மரியாதை கிடைக்கணும்னா உங்களுக்கு சுக்கிரனின் ஆசீர்வாதம் வேணும். சுக்கிரனின் அதிபதி மகாலட்சுமி. அப்ப சுக்கிரனின் அதிபதி மகாலட்சுமி போது மகாலட்சுமி ஆலயத்தில் இந்த மகாலட்சுமி பைரவருக்கு இந்த ஹோமம் செய்து அபிஷேகம் ஆராதனை செய்யும் பொழுது இழந்த புகழ் பெயர் எல்லாம் கிடைச்சிடும். 16 செல்வங்கள்னு சொல்லக்கூடிய செல்வம் தான் ஒரு மனிதனுக்கு தேவைப்படும். அனைத்து சகல செல்வங்களுமே, சகல ஐஸ்வர்யங்கள்ங்கிறது தான் 16 செல்வம். 16ம் பெற்று பெருவாழ்வு வாழ்னு வாழ்த்தக்கூடிய 16 செல்வத்துக்கு அதிபதி அஷ்டலக்ஷ்மி. அஷ்டலக்ஷ்மிங்கிறது 8 பேர். 16 செல்வத்தை பிரிச்சீங்கன்னா ஒரு லக்ஷ்மிக்கு 2 செல்வம். இந்த ஹோமம் அஷ்டலக்ஷ்மி நவகிரக முன்னிலையில் நடக்கும்.
எப்பொழுதுமே பைரவர் என்பவர் எந்த விதமான பிரச்சனையும் ஏமாற்றத்தையும் தொலைத்ததையும் திருடு போனதையும் உங்களுக்கான நியாயத்தையும் கொடுக்கக்கூடியவர். பைரவரை வழிபட்டால் நியாயம் கிடைக்கும், நமக்கு இழந்தது கிடைக்கும், நம்மளை ஏமாற்றியவர்கள் திருப்பி தருவார்கள். ஏன்னே தெரியாது, அவங்களே உங்களை கான்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி கடன் வாங்கியிருந்து இப்ப நான் கொஞ்சம் கொடுக்குறேன், அப்புறம் கொடுக்குறேன், அல்லது முழுமையா கொடுக்குறேன்பா. நீங்க பரவாயில்ல நீ மொத்தமா கொடுன்னு நீங்க சொன்னாலும் இல்ல இல்ல இருக்கிறத நான் இப்ப கொடுத்துட்றேன், நான் மறுபடி தரேன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பல அதிசயத்தை நிகழ்த்தியவர் பைரவர். பத்தாக்குறைக்கு எல்லா ஜீவராசிக்கும் படியிறக்கும் எம்பெருமான் ஈசனுக்கு யோகமான நாள் ஸ்ரீ மகாதேவர் யோகம். மகாதேவா என்று சொல்லும் பொழுதே நமக்கு யோகங்கள் கிடைத்துவிடும். அப்படிப்பட்ட இந்த யோக நாளில் 12 ராசிக்காரர்களும் அவசியம் இந்த ஹோமத்தில் கலந்து கொண்டு மிகப்பெரிய பாக்கியத்தை பெற்று செல்லுங்கள். பல யோகங்களை நான் பல தடவை சொல்லியிருக்கேன். இன்னைக்கு ஆயிரக்கணக்கான நபர்கள் என்கிட்ட சொல்றது, இந்த யோகத்துல நான் இதை செஞ்சேன், எனக்கு இது நடந்தது. திருமண தடைக்கு நான் ஒரு ஹோமம் சொன்னீங்க, நான் வந்தேன், எனக்கு திருமண தடை நீங்கியது. இன்னைக்கு பல ஆயிரம் நபர்கள் திருமண தடை நீங்கி இன்னைக்கு நம்ம உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவிலுக்கு பௌர்ணமி பௌர்ணமி வரத்துக்கு காரணமே ஒரு யோகம் உள்ள நாளை சரியாக ஆக்டிவேட் செய்யறது தான். உங்கள் ஜாதகத்தில் எந்த தோஷம் இருந்தாலும் ஜாதகத்தை பைரவரிடம் வையுங்கள். சிவபெருமானும் பைரவரும் நவ கிரகங்களும் மகாலட்சுமியும் அனைத்தையும் சரி செஞ்சு தருவாங்க. செல்வத்தை அள்ளி கொடுக்கும் வேலையை மகாலட்சுமியும், தோஷங்களை நீக்கும் வேலையை நவகிரகங்களும், நவகிரகங்கள் உங்களுக்கு தோஷம் கொடுப்பதாக இருந்தாலும் அதை சிவபெருமானும் நீக்கி தருவார்கள். உங்களுக்கு இழந்ததை மீட்டு தரக்கூடிய வேலையை பைரவர் செய்வார். உங்களுக்கு நியாயம் வேணும், எனக்கு நீதி வேணும்னா பைரவருக்கு இந்த நாள்ல வந்து ஹோமம் செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். இதுக்கு ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செஞ்சுங்க. இந்த யோகமும் சரி, இந்த ஹோமமும் சரி, உங்க வாழ்க்கையை மாத்திவிடும். எத்தனையோ செஞ்சங்க, எவ்வளவோ கஷ்டப்பட்டோம், பரவாயில்ல, இந்த ஒரு நாள் ஒதுக்கி வாங்க. இந்த ஒரு நாள் உங்க வாழ்க்கையை மாத்துங்கிற நம்பிக்கையோட வாங்க. உங்களோட உண்மையான மனதோட உண்மையான இறை பக்தியோட வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொண்டு அனைத்து கஷ்டங்களையும் குறைவில்லாமல் சரி செஞ்சுக்கிட்டு சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்று ஒரு நல்ல வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை, மன மகிழ்ச்சியான வாழ்க்கை, குடும்பத்துல எப்பவுமே நிம்மதி இருக்கணும். ஒரு வேளை சோறு நிம்மதியா சாப்பிடணும், கடன் இல்லாத வாழ்க்கையா இருக்கணும், நோய் இல்லாத வாழ்க்கையா இருக்கணும், குறைவில்லாத வாழ்க்கையா இருக்கணும். இது உங்க எல்லோருக்குமே பைரவரின் அருளாலும் எம்பெருமான் ஈசனின் அருளாலும் உறுதியாக கிடைக்கும். இந்த ஹோமத்தை நேரடியாக நானே வந்து நடத்தி வைக்கிறேன். என் முன்னிலையிலேயே இந்த ஹோமம் நடக்கும். அவசியம் கலந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக எல்லோரும் எல்லாமே பெற்று நல்ல ஒரு வாழ்க்கையை, ஒரு நீடித்த புகழை, நிரந்தரமான வெற்றியை உறுதியாக அடைவீர்கள் என்பதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். மீண்டும் இதே போல் ஒரு சிறந்த வீடியோவில் சந்திக்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, மற்ற நபர்கள் எல்லோருக்குமே இதை நீங்க ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.